அன்பு தமிழஞ்சங்களுக்கு வணக்கம் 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 வணக்கம். நம்ம இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிப்பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்க்க போறோம். அந்த வகையில் இப்போ விருச்சிக ராசி மற்றும் viruchigam லக்னம் இதில் பிறந்தவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிப்பெயர்ச்சி, அதாவது கும்பராசியில் இருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைந்து அமர்ந்து அந்த சனி பகவான் இரண்டரை வருட காலத்திற்கும் இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு எந்த விதமான நற்பலன்கள் மற்றும் பாதக பலன்களை கொடுப்பார் அப்படின்னு வந்து பார்க்கலாம். காணொலியின் முதல்ல நற்பலன்களை பத்தி பார்ப்போம். காணொலியின் கடைசீட்டில் பாதக பலன்களையும் பார்ப்போம். காணொலியை முழுசா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தெளிவு பிறக்கும் அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். முதல்ல சனி பகவான் யார் அப்படின்னா உலக நீதிமான் என்று வர்ணிக்கப்படக்கூடியவர், நீதி வலுவா மிக நேர்மையானவர் என்று அருளப்படுகிறது இந்த சனி பகவானை. சிவனை நோக்கி முன்னூறு வருடங்கள் தவம் கிடந்தார் என்று அருளப்படுகிறது. அதனாலேயே அவருக்கு ஈஸ்வர பட்டம் உண்டு என்று போற்றப்படுகிறது. சனி திசையில் சனி பகவான் கொடுக்க ஆரம்பித்தால் தடுக்க எவரும் இல்லை என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுதல் வேண்டும். சனி பகவான் சார்ந்து சம்பந்தப்பட்டு ஒரு பொருள் சேர்க்கையோ, ஒரு பண சேர்க்கையோ, ஒரு சொத்து சேர்க்கையோ, ஒரு புகழ், கௌரவம், அந்தஸ்து போன்றவை உண்டாகும் பட்சத்தில் நீங்கள் வாழ்நாள் முழுவதும் நீங்கள் எவ்வளவு காலம் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு வாழ வேண்டும் என்று அருளுகிறதோ, அருளப்பட்டிருக்கிறதோ அவ்வளவு காலத்திற்கும் அந்த புகழ், கௌரவம், அந்தஸ்து, பணச்சேர்க்கை, சொத்து சேர்க்கை வந்து உங்களை விட்டு போகவே போகாது, நீடித்ததாக மாறும் என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுதல் வேண்டும். நீங்காத தன்மையை பெறும் என்பதையும் புரிந்து கொள்ளுதல் வேண்டும். சனி பகவான் கர்ண பரம்பரையை சார்ந்தவர். சூரியனின் மகன், கர்ணனுக்கு அண்ணன். ஆகச்சிறந்த உழைப்புக்கு இவரே அதிபதி. ஆயுளுக்கு காரகமானவர் இந்த சனி பகவான். உண்மையான அன்பு, நல்லா புரிஞ்சுக்கணும், உண்மையான அன்பு, பாசம் இவற்றுக்கு இவர்தான் அதிபதி. தமிழுக்கும் இவரே அதிபதி. இந்த சனி பெயர்ச்சி இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை அன்று இரவு ஒன்பது மணி நாற்பத்தி ஐந்து நிமிடத்திற்கு வளர்பிறை பிரதமை திதியில் விருச்சிக லக்னம் நடப்பி நிற்கும் பொழுது சந்திரன் ரேவதி நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்தில் பயணிக்கின்ற அந்த சமயத்தில் பிராமிய பிராமியம் நாமயோகம் அந்த வேளையில் நடக்கின்ற வேளையில் கிம்ஸ்துக்ணம் கரணம் அந்த கரணம் நடப்பில் இருக்கும் சமயத்தில் சனி பகவான் அவர்கள் கும்பராசியில் இருந்து மீன ராசிக்கு பிரவேசம் செய்கிறார்.
சனி பகவானின் பொதுவான குணம் என்பது என்னன்னா, இருக்கும் இடத்தை வளம் பெறச் செய்வார், வலுப்பெறச் செய்வார், பார்க்கும் இடங்கள் பால்படும். இதுதான் அவருடைய பொதுவான குணாதிசயம். இந்த வரிசையில சனி பகவான் கிட்ட குரு போயிட்டாரு, சுக்கிரன் போயிட்டாரு, ராகு வராரு, கேது வராரு, செவ்வாய் பகவான், சந்திரன், இதெல்லாம் போறாங்க வர்றாங்க. ரெண்டு ரெண்டரை வருஷ காலம் அந்த மீன ராசியில இருக்க போறார். அவர் வந்து என்ன தர போறார் அப்படின்னு மட்டும்தான் நம்ம வந்து பார்க்க போறோம். வருவாங்க போவாங்க, இதெல்லாம் சீக்கிரமா முடிஞ்சு போயிடும். அதனால அவர் வந்து இரண்டரை வருட காலத்திற்கும் மீன ராசியில் அமர்ந்து இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்துக்கு எந்த விதமான பலன்களை கொடுப்பார் அப்படின்னு தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி பலனுக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்கள் சுயஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறது, அந்த கிரகத்தின் அதிதேவதையை நீங்கள் வணங்குதல் மிக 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 அவசியம் என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுதல் வேண்டும். ஏன் அப்படின்னா அங்குதான் இருக்கு உங்களோட வாழ்க்கையோட சுவிட்சு. உங்களுடைய வாழ்க்கை சம்பவங்களை அனுதினமும் நிர்ணயம் செய்வது உங்கள் சுயஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறதோ அந்த கிரகமே என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய அணு அணுவான செயல்பாடுகளை முடிவு செய்வது உங்கள் சுயஜாதகத்தில் தசை நடத்தும் கிரகம்தான். ஆக அதன் அதிதேவதையை வணங்குதல் ஆகச் சிறந்த ஒன்று. அந்த தசை நடத்தும் கிரகம் உங்களுடைய சுயஜாதகத்தில் தசை நடத்தும் கிரகம் நன்மையானதாக யோகமானதாக லக்னத்திற்கு ஆகச்சிறந்த இடத்தில் அமர்ந்து நன்மையை அருளக்கூடிய நிலையில் அமர்ந்து தசை நடத்தும் பொழுது உங்கள் வாழ்க்கை மேம்பட்ட வாழ்க்கையாக இருக்கும். நல்ல படிப்பு, நல்ல வேலை, நல்ல தொழில், நீடித்த வருமானம், நல்ல கணவன் மனைவி, மக்கள், ஆகச்சிறந்த வாழ்க்கையாக மாறும். அந்த கிரகம் நல்ல ஒழுக்கத்தை கொடுக்கும், ஆகச்சிறந்த படிப்பை கொடுக்கும், நல்ல சொத்து சேர்க்கை, வண்டி வாகனங்கள், வீடு, நிலபுலன்கள், ஆடு மாடு, கன்றுகாலி மித்திரங்கள், இந்த அளவுக்கு கொடுத்துரும் அந்த தசா. மிகப்பெரிய பொருள் பொருள் சேர்க்கை இதெல்லாமே கொடுத்துரும். அதே கிரகம் பாவப்பட்டு பங்கப்பட்டு தசை நடத்தும் பட்சத்தில் இருக்கக்கூடிய சொத்தை இழக்கிற அளவுக்கு மாறும். அந்த பாவத்தன்மையின் அளவீடை பொறுத்து இது நடக்கும். முழுவதுமாக பாவப்பட்டிருக்கும் பட்சத்தில் வீட்டை விட்டு வெளியேறுதல், பொருள் இழப்பு, சொத்து இழப்பு, வீடு இழப்பு, வண்டி வாகன இழப்பு, கடனாளி ஆகுதல், இந்த மாதிரி கொண்டாந்து எங்கேயோ கொண்டு போய் அந்த ஸ்டேட்டஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுல இறக்கி விட்டுரும். இதுதான் அதனுடைய சூட்சுமம். அதனாலதான் சொல்றது, தசை நடத்தும் கிரகத்தின் அதிதேவதையை வணங்குங்கள். சுச்சி அங்கதான் இருக்கு.
அப்படிங்கிறது தெரிஞ்சுங்க. இந்த காணொலியோட டிஸ்கிரிப்ஷன்ல எந்த கிரகம் தசை நடத்துகிறது, அதை எவ்வாறு அறிவது அப்படின்ற காணொலியோட லிங்க் கொடுத்துருக்கேன். அதுக்கு கீழே எந்த கிரகம் தசை நடத்தும் பட்சத்தில் அதன் அதிதேவதை யார், அது எவ்வாறு வணங்குதல் வேண்டும், இதையும் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி தசை நடத்தும் கிரகத்தை நீங்கள் அனுசரித்து நல்லா வணங்கிட்டு சுபத்துவப்படுத்தும் பொழுது உங்களுடைய அந்த கிரகம் சுபத்துவமாகும். அந்த கிரகம் சுபத்துவமாகும் பட்சத்தில் லக்னத்திற்கு அந்த கிரகம் என்ன ஆதிபத்தியம் பெறுகிறதோ அந்த ஆதிபத்தியங்கள் சுபத்துவமாகும். அந்த ஆதிபத்தியத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் வரை சுபத்துவமாக மாறும். இந்த மாதிரி வணங்குனீங்கன்னா இப்ப சொல்ல போற பலன் தான் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சனி பகவானால உண்டாகக்கூடிய பலன்கள் இப்ப சொல்ல போற பலன்கள் தான் உங்களுக்கு வந்தடையும். முதல்ல நற்பலன்களை பார்ப்போம். ஓகேங்களா? இப்போ எல்லாரும் தசை நடத்தும் கிரகத்தின் அதிதேவதையை வணங்குறீங்க அப்படின்னு நான் வந்து நம்புறேன். வாங்க வந்து பலனுக்குள்ள போவோம். இந்த விருச்சிக ராசி மற்றும் விருச்சிக லக்னம் இதில் பிறந்தவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பெயர்ச்சி ஆகும் சனி பகவான் கும்ப ராசியில் இருந்து மீன ராசியில் அமர்ந்து எந்த விதமான நற்பலன்களை கொடுப்பார் அப்படின்னா பாருங்க. வண்டி வாகனம், பார உந்துகள், ஆஃப் ஹைவே, கார்கள், இருசக்கர வாகனங்கள் வாங்குவதற்கு வழிகள் பிறக்கும். பாருங்க, அந்த உங்க லக்னத்துக்கு அஞ்சாம் இடத்தை நோக்கி போறார். அப்போ நாலாம் அதிபதி மூணாம் அதிபதி அவர் திரிகோணம் ஏறுறது ஆகச்சிறந்த ஒன்று அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்ப அஞ்சாம் இடம் திரிகோணம் இல்லையா, பூர்வ புண்ணியஸ்தானம் இல்லையா, குலதெய்வஸ்தானம் இல்லையா, இருக்கும் இடத்தை வலுப்படுத்துவார். அஞ்சாம் இடம் வலுப்பெறுகிறது. உங்க மனசு பயங்கர ஸ்ட்ராங்கா. வண்டி வாகனம் சார்ந்த விஷயங்கள், லாரி, காரு, டூ வீலரு இது சார்ந்த சகலவிதமான சிக்கல்களும் பறந்தோடிரும் உங்களை விட்டு அப்படிங்கிறத தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். வீடு கட்டும் எண்ணம் பலிதமாகும். வீடு கட்டும் எண்ணம் பலிதமாகும். வீடு வாங்குவதற்கு உண்டாக தோன்றிய எண்ணமும் பலிதமாகும். மன திருப்தி உண்டாகும் அந்த விஷயத்துல. விவசாயம் அபரித வளர்ச்சியை நோக்கி திரும்பும், திருப்தியை தரும். மன திருப்தி ரொம்ப முக்கியம். அதுல தாயின் உடல் நலம் தேரும், தாயிடம் கருத்து வேறுபாடுகள் மாறும். வீட்டிலிருந்து செய்யக்கூடிய தொழில் மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி திரும்பும். அசையும் அசையா சொத்துக்களின் சேர்க்கை, வீடு, நகை நாணய சேர்க்கை, ஆடைகள் சேர்க்கை, மன திருப்தி உண்டாகும். உங்களின் சகல விதமான புத்தி கூர்மையுடன் கூடிய வித்தைத்தனம் மேம்படும். வீட்டின் அக்கம்பக்கத்தாரின் உறவுகள் சீராகும். ஆழ்துளை கிணற்றில் நீர் கிடைக்கும், தண்ணீர் தட்டுப்பாடு அகலும். ஆடு மாடு கன்றுகாலி மித்திரங்கள் எருமைகளால் லாபம் உண்டு, சிறப்பு உண்டு. அசையும் அசையா சொத்துக்களில் இருக்கக்கூடிய பேப்பர் ஒர்க்ஸ், அக்ரிமெண்ட்ஸ், ஆவணங்கள் சார்ந்த சிக்கல்கள், பத்திரப்பதிவுகள் சார்ந்த சிக்கல்கள் நீங்கிவிடும்.
விட்டு ஓடி போயிரும், தானா தீரும். உங்கள் குடும்பத்திற்கு மேன்மேலும் சொத்துக்கள் அதிகமாகி கொண்டே போகும். என்னடா பேசுற, என்னடா பேசுற, நீ சொல்றது எனக்கு நல்லா தெரியுது நண்பா. தலை நண்பி, தசை நடத்தும் கிரகம் ஆகச் சிறந்தது. காணொலி முழுசா பாருங்க நீங்க. அது இல்லாம யூடியூப் சேனலுக்குள்ள போங்க, குலதெய்வ ஆராதனை எப்படியெல்லாம் காப்பாற்றும் எல்லாமே டச் பண்ணியிருக்கோம். நட்சத்திர பலன்கள், நூறு வயசு வரைக்கும் வாழும்போது என்னென்ன நடக்கும் எல்லாமே சொல்லியிருக்கோம். இவ்வளோ விஷயம் கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். தசை நடத்தும் கிரகம் யோகமானதாக இருக்கும் பட்சத்தில் அப்படிங்கிறத நீங்கள் தயவு செய்து புரிஞ்சுக்கணும். இது ரொம்ப முக்கியம். தசை நடத்தும் கிரகம் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? உங்கள் குடும்பத்திற்கு மேன்மேலும் சொத்துக்கள் சேர்ந்து கொண்டே போகும். உங்களின் இளைய சகோதரருக்கு அவர்களின் முயற்சி மிக ஆளுமை மிக்க முயற்சியாக மாறும். உங்கள் தம்பி தங்கச்சிங்க அவங்க ஏதாவது முயற்சி பண்ணாங்கன்னா பெருத்த ஆளுமையோட முயற்சி பண்ணுவாங்க. உங்கள் தாயின் பேச்சில் புத்தி கூர்மை வெளிப்படும். உங்கள் கணவன் அல்லது மனைவியின் அளப்பரிய முயற்சி, அவர்களின் முயற்சி பெரிய ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வார்கள். குறிக்கோளை நோக்கிய பயணம் மிக மிக விரைவான பயணமாக இருக்கும். பாகப் பிரிவினைகள், பங்காளி பிரச்சனைகள், பங்கு பிரிப்பதில் பிரச்சனைகள், இளைய சகோதர பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். ஏங்க மூணாம் அதிபதிங்க அவர் உங்களுக்கு முயற்சி ஸ்தானாதிபதி சனி பகவான். நாலாம் அதிபதியும் கூட ரெண்டு ஆதிபத்தியம் வாங்குறாரு. திரிகோணம் ஏறாரு பாருங்க, சூப்பர், அருமையான பலன்கள் உங்களை வந்து சேரும். இதை நல்லா ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? எதிர்பார்த்த நல்ல தகவல் அச்சரம் பிசகாமல் வந்து சேரும். தங்களின் முயற்சி, தன்னம்பிக்கை மற்றும் உடல் பலம் போன்றவை மனதிற்கு திருப்தி தரும் வகையில் இருக்கும். விளையாட்டு வீரர்கள் மிகச்சிறந்த வெற்றியை தொடுவார்கள், புகழை அடைவார்கள். பெரிய ஒப்பந்தங்கள், ஆவணங்கள், பத்திரப்பதிவுகள், புதிய ஒப்பந்தங்கள் மனதிற்கு திருப்தியை தரும், அளப்பரிய நற்பலன்களை கொடுக்கும். நிலம் வாங்கி விற்றல் இந்த தொழிலால் யோகோபித்த சாதனைகளை படைப்பீர்கள். தகவல் தொழில்நுட்பம், information technology, computer, data analysis, cellphone சார்ந்த விஷயங்கள், இந்த துறையில் வேலை செய்பவர்களும் சரி, தொழிலாக செய்பவர்களும் சரி, மிகச்சிறந்த வளர்ச்சியை அடைவார்கள். இதுக்கு அரசாங்க ஆதரவு நிச்சயம் கிடைக்கும். கைகள், கழுத்து, தோள்பட்டை போன்றவையில் இருந்த ரோகங்கள் உங்கள் முயற்சியால் நீங்களே அகற்றிக் கொள்வீர்கள். எழுத்துத்துறை, ஊடகத்துறை, அச்சகத்துறை, பேனா, பென்சில் சார்ந்த எழுதுறது, டிவியில் வர்றது, யூடியூப்ல போ பேசுறது, இந்த மாதிரி மிகப்பெரிய எழுச்சி வந்து நிச்சயம் இருக்கும் இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு. வண்டி வாகனத்தில் உள்ள பிரச்சனைகளும் சரியாகும். ரொம்ப நாளாக இது வந்து வண்டி ட்ரக்கர் கொடுத்துட்டே போகிற கூட நேரம் இருக்காது. ஆனால் இந்த பயிற்சிக்கு அப்புறம் சூப்பராக வச்சுப்பீங்க வண்டியை. மனதில் எங்கிருந்து தான் வரும்னே தெரியாது, மகா மன தைரியம் பயங்கரமாக குடிக்கொள்ளும்.
அரசாங்கம் சார்ந்த சகலவிதமான முயற்சிகளும் உங்களுக்கு பலிதமாகும். அரசாங்கம் சார்ந்த உதவிகள், வீடு கட்டுதல், வண்டி வாகனம் வாங்குதல் போன்றவைகளுக்கும் கிடைக்கும். அரசு வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு பலமான முயற்சியாக மாறும். இப்பதாங்க உங்களுக்கு தெரிய வரும் என்ன நுணுக்கம், அரசு வேலை வாங்கணும்னா என்ன நுணுக்கங்கிறதே இப்பதான் தெரிய வரும். அதற்கான பலிதம் நிச்சயம் உண்டாகும். அதற்கான புத்தி கூர்மை இப்பதான் வரும். அரசியல்வாதிகளின் முயற்சி மிகப்பெரிய ஆளுமை மிக்கதாக மாறும். கலைத்துறை, இலக்கியத்துறை, நாடகத்துறை, சினிமா துறையில் இருப்பவர்கள் மிகச்சிறந்த உழைப்பால் மிக உயரிய இடத்தை அடைவார்கள். கலைத்துறை கலைத்துறை இலக்கியத்துறை, நாடகத்துறை, சினிமா துறையில் இருப்பவர்கள் சொத்து சேர்க்கை என்பது மன திருப்தி நிச்சயம் அதில் இருக்கும் அளவிற்கு சொத்து சேர்க்கை உண்டாகும். அரசியல்வாதிகளின் சொத்து சேர்க்கையும் மன திருப்தி கொடுக்கும். ஒரு சிலருக்கு காதல் மலரும், காதலில் வெற்றி பெறுவீர்கள். குலதெய்வ குற்றம் இருப்பின் உங்கள் தாயாலும் உங்கள் சுய முயற்சியாலும் அதை நீக்குவீர்கள். என்ன பிரச்சனையோ அதை தேடி போய் அதை வந்து ஒழிச்சு கட்டுவீங்க. குலதெய்வம் அருள் உங்களுக்கு அவ்வளவு உண்டு. ஆகச் சிறந்த பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மனமகிழ்ச்சி உண்டாகும். மனதில் தோன்றிய நீண்ட நாளைய கேள்விகள் உங்களின் முயற்சியால் விடை உண்டு. நிச்சயம் நீண்ட நாளைய கேள்விக்கு தேடி அலைஞ்சு விடை கண்டுபிடிப்பீங்க. இந்த சனிப்பெயர்ச்சிக்கு பின் திடீர் அதிர்ஷ்டம் நிச்சயம் உண்டு. சகல விதமான விஷயங்களிலும் நிச்சயம் எதிர்பார்க்கலாம். உங்கள் கணவன் அல்லது மனைவியின் உடல் நோய்கள் அவரை விட்டு அகலும். உடல் பலம் தெம்பு அவர்களுக்கு அதிகமாகும். குழந்தையற்றவர்களுக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயம் அருளப்படும். அதற்கு உங்களின் முயற்சி பெரும் முயற்சியாக இருக்கும். இன்னும் சொல்லலாம், டைம் நேரம் கருதி நிறுத்திக்கிறேன். ஓகேங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சிக்கு பின் இந்த சனி பகவான் இவ்வளவு நற்பலன்களை வழங்குவதற்காக காத்திருக்கிறார். இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்து விட்டாலே இவ்வளவையும் கொடுத்து விடுவாரா சனி பகவான் என்றால் நிச்சயம் கிடையாது. உங்கள் சுய ஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறது அதை அனுசரிக்காமல் இந்த பலன்கள் யாவும் உங்களை வந்தடையாது. மீறி அனுசரித்தீர்கள், அந்த கிரகம் எந்த கிரகம் தசை நடத்துகிறதோ அந்த கிரகத்தின் அதிதேவதை நீங்கள் சுபத்துவப்படுத்தும் பட்சத்தில் மேற்கூறிய சகல விதமான சனி பகவான் அருளக்கூடிய நற்பலன்கள் யாவுமே உங்கள் மீது மடை திறந்த வெள்ளமாய் பாயும் என்பதை துளி கூட சந்தேகமே வைத்துக் கொள்ளாதீர்கள். இப்போ சனி பகவான் கொடுக்கக்கூடிய பாதக பலன்கள் என்னென்ன அப்படின்னு வந்து பார்க்கலாம். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இருக்கும் இடத்தை வலுப்படுத்துவார், பார்க்கும் இடங்கள் பால்படும். அந்த பார்வைக்கு அவ்வளோ ஒரு பவர் உண்டு. அதுதான் அவருடைய குணம். அப்போ உங்க லக்ன ஆதிபத்தியங்கள் எதை எதை பார்க்கிறாருன்னு பார்த்து அதுல வந்து எந்த ஆதிபத்தியம் வந்து பால்படுது அப்படிங்கிற விதத்துல எடுத்திருக்கோம் இந்த பலன்கள், பாதக பலன்கள் எல்லாமே. அதுல வந்து முன்ன பின்ன இருக்கும். ஆனா இரண்டே கால் வருஷத்துக்கு மேல இருக்கிறாரு.
அந்த மீனத்திலே. அப்போ அந்த இடம், அந்த பொட்டி எந்த இடம் பார்க்குதோ அந்த பொட்டி காலியா இருந்துச்சுன்னா அதன் அதனுடைய அதிபதி யாரு, அந்த அதிதேவை என்ன நிலைமையில இருக்கிறாரு, ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துரும். தசை நடத்தும் கிரகம் யோகமானதாக நன்மையானதாக இருந்து விடும் பட்சத்தில் ஒண்ணுமே உங்களை பண்ணாது. ஆனால் தசை நடத்தும் கிரகம் சரியில்லாம இருந்துச்சுன்னா, அதன் அதிதேவதையை நீங்க வணங்காம விட்டுட்டீங்கன்னா, சுபத்துவப்படுத்தாம விட்டுட்டீங்கன்னா, இந்த ரெண்டரை வருஷ காலத்துல நீங்க அனுபவிக்க போற பலன்கள் இதுதான். சனி பகவானால பிரச்சனையாகக்கூடிய இடம். சனி பகவானை பார்த்து பயப்படக்கூடிய காரணமே அதுதான். மூணு இடத்த பார்க்குறாரு, மூன்று ஏழு பத்து, இது மூணையும் பார்க்குறாரு. அதனால தான் பயமே, அது ஒண்ணுதான் பிரச்சனையே. பாருங்க, பார்ட்னர்ஷிப் தொழில் உடைந்து போகும், நஷ்டம் ஏற்படும். அடிச்சு நவுத்துறாடா இவன் அப்படின்றீங்களா? கண்டிப்பா பிரச்சனை வருங்க, கவனமா இருக்கணும். தசை நடத்தும் கிரகம் சப்போர்ட் பண்ணலன்னா உடைஞ்சிடும். நண்பர்கள் எதிரிகளாக மாறுவார்கள், கவனம் தேவை. வெகுஜன தொடர்பு, மக்கள் தொடர்பு கெட்ட பெயரை உண்டாகும், புகழை கெடுக்கிற மாதிரி இருக்கும். வெகுஜன தொடர்புனா என்ன? நான் ஒரு நாளைக்கு இவ்வளவு பேரை பார்த்தாதான் என் பொழப்பு ஓடும், அந்த மாதிரி தானே வெகுஜன தொடர்பு. ஒரு மல்லிகை கடையே நடத்தினா கஸ்டமர் ரொம்ப முக்கியம் இல்லையா? அதுதான் வெகுஜன தொடர்பு. வரணும் இல்லையா உங்ககிட்ட கடையில வாங்குறதுக்கு? அப்போ நீங்க சரியா இருக்கணும், நீதியா இருக்கணும், நியாயமா இருக்கணும், தர்மத்தோட வாழணும். நல்ல அந்த கடையில வாங்கினா நல்லது நடக்கும்டா, நல்ல நல்ல பொருட்கள் கிடைக்கும், அந்த அளவுக்கு நம்பிக்கை மிகுந்த ஒரு ஆட்களா நீங்க இருக்கணும் இல்லையா? அதுல வந்து கேடு வரும், பிரச்சனைகளை சந்திப்பீர்கள். கணவன் மனைவி இடையே வாக்குவாதம் வச்சுக்கவே வச்சுக்காது, கண்டிப்பா பெரிய பிரச்சனை கொண்டு விட்டுரும், கவனம் தேவை. இரண்டாவது குழந்தை தள்ளி போகும், கவனம் தேவை. திருமண தடைகள், தோஷங்கள் நீடித்ததாக மாறும், கவனம் தேவை. தசா நடத்தும் கிரகம் யோகமானதா இருந்துச்சுன்னா இதெல்லாம் பக்கம் கூட வராது. ஒரு சிலருக்கு ஒரு சிலருக்கு இல்லை, தசை நடத்தும் கிரகம் சரியில்லைன்னா காதல் தோல்வி நிச்சயம். தாடி வளர்த்துக்கிட்டு சுத்துற அளவுக்கு உரு உருவாக்கி விட்டுரும், கவனம் தேவை. ஆண்களாக இருந்தால் பெண்களிடத்திலும், பெண்களாக இருந்தால் ஆண்களிடத்திலும் கவனமாக பழகுதல் வேண்டும். இல்லைன்னா அவமானப்பட நேரிடும், கெட்ட பெயரை சுமத்தல், தேவையற்ற பழிபாவங்களை சுமத்தல் உண்டாகும். கையில பணமே தங்காதுங்க, பேங்க் பேலன்ஸ் நிற்காது, குறைஞ்சிக்கிட்டே வரும், கரைஞ்சிக்கிட்டே வரும். தசா நடத்துகிற கிரகம் சரியில்லைன்னா இந்த சனி பகவான் அந்த வேலையை செய்வார். விரைய செலவு அதிகமாகும், பெரிய சொத்துக்கள், தோட்டம் துறவுகள் போன்றவற்றில் கூட சிக்கல் உருவாகும், கவனம் தேவை. அக்கா, அண்ணன், பெரியப்பா போன்றவர்கள் துன்பத்தை தருவார்கள். ஒரு அடி தள்ளி தான் நீங்க கரெக்டா வச்சுக்கணும். உடல் தெம்பு, பலம், நோய் எதிர்ப்பு சக்தி குறைஞ்ச மாதிரியே ஒரு ஃபீல் வந்து உருவாகும்.
ஏதோ எனக்குள்ள என்னமோ ஆயிடுச்சு அப்படிலாம் வரும். தசை நடத்தும் கிரகம் யோகமானதா இருந்துச்சுன்னா இது ஒன்றும் பண்ணாது. தலைமை பதவி பறிபோகும். தலைமை பண்பு, தலை தலைமை தாங்கும் தகுதி வராது. குறிக்கோள்கள், ஆசைகள் நிறைவேறுவதில் சிக்கல் உருவாகும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாது. வாக்குப்பளிதம் இருக்காது. பேசும் பேச்சு எதிரிகளை உருவாக்கும். கண், காது, மூக்கு, வாய், பல், நாக்கு போன்ற ரோகங்கள் நீடித்ததாக மாறும். குடும்ப உறுப்பினர்கள் கட்டுப்பாட்டுக்குள், உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் வரமாட்டார்கள். பிரிவினைகளை சந்திக்க நேரிடும், கவனம் தேவை. குடும்ப வருமானம் வரக்கூடிய வழிகளில் தடைகள் உருவாகும், கவனமாக இருத்தல் வேண்டும். பள்ளி கல்வி செல்வ பள்ளி கல்விக்கு செல்பவர்கள் பள்ளி கல்விக்கு பள்ளி கல்விக்கு செல்பவர்கள் தடைகளை உருவாக்கும். பள்ளி கல்வியில் தடை உருவாகும். இவ்வளவு பாதக பலன்கள் சனி பகவானால் நிச்சயம் உண்டு. தசை நடத்தும் கிரகத்தை அனுசரிச்சிங்கன்னா ஒன்றும் வராது. ஓகேங்களா? அதே மாதிரி சனி பகவானை சனிக்கிழமை அன்னைக்கு எள்ளெண்ணெயில தீபம் போட்டு சரணடைஞ்சாலும் இதை ஒன்றும் பண்ணாது உங்களை. ஓகேங்களா? அந்த அப்பனுக்கு ஏதாவது ஒரு மாசத்துல ஒரு நாளோ ரெண்டு மாசத்துல ஒரு நாளோ ஒரு எள் கலந்த தயிர் சாதம் நல்லா அந்த அப்பனுக்கு படைச்சி பூஜித்து எல்லாருக்கும் பிரசாதமாக கொடுத்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை மேம்பட்ட வாழ்க்கையாக மாறும் என்பதில் துளிக்கூட ஐயமே வைத்துக் கொள்ளாதீர்கள். அன்பு தமிழ் நெஞ்சங்களே, இந்த கருத்துக்களை நன்றாக மனதிற்குள் உள்வாங்கி வாழ்க்கையில் கடைபிடித்து மேன்மேலும் முன்னேறி பல்லாண்டு வாழ்கவென எனது தமிழ் பெரும்பாட்டன் முருகனை நானும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி அன்பு தமிழ் நெஞ்சங்களே, நன்றி.